எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B.ED first year first semester இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் பற்றி, semester எக்ஸாமினேஷனை பற்றி ஒரு சில முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? என்னென்ன விஷயம்லாம் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து நல்லா படிச்சுட்டே வந்திருப்பாங்க. அவங்களுடைய மைண்ட் செட் என்ன இருக்கும், நம்ம வந்து நல்ல மார்க் எடுத்துடணும், அரியரே வந்துடக்கூடாது, நல்ல மார்க் எடுத்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க வந்து நம்ம வந்து அரியரே வச்சிடக்கூடாது, எப்படியாவது நம்ம ஓரளவாவது நல்ல மார்க் எடுத்துடணும் அப்படின்னு நினச்சி படிச்சுட்டு இருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னமும் படிக்க ஆரம்பிக்கவே இல்லை அப்படின்றவங்களும் என்ன மைண்டில் என்ன நினச்சிருப்பாங்க, நம்ம இன்னும் படிக்கலையே, எக்ஸாம் நம்ம எப்படி எழுத போகிறோம், அரியர் இல்லாமல் எப்படியாவது பாஸ் பண்ணிடணுமே அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான விஷயம் சொல்கிறேன். அதாவது எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மார்க்கு எப்படி எடுக்கணும், அரியர் இல்லாமல் எப்படி பாஸ் பண்ணணும், அதை பற்றி தான் இந்த வீடியோலாம் சொல்ல போகிறேன். சரிங்களா? இப்போ இதை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த B.ED first year first semester கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். சரிங்களா? அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் ஸ்டார்டிங் டேட்லேருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் நடந்தால் அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிடுவேன். அந்த நோட்ஸை நீங்கள் எப்படி இந்த ஒரு 5 வாரங்களுக்குள்ளே எப்படி நீங்கள் படிக்கணும், எப்படி நம்ம நல்ல மார்க் எடுக்க முடியும், எப்படி நம்ம அரியர்லாம் பாஸ் முடியும், அதெல்லாம் உங்களுக்கு சொல்லிடுவேன். ஸோ கரெக்டாக இந்த 5 வாரங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நம்ம எக்ஸாம் நல்லா பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கு பிறகு நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணி எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு அடுத்தடுத்த செமஸ்டர் போயிட்டு இருக்காங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் semester எக்ஸாமினேஷனில் அரியர் விழுந்தவங்கெல்லாம் கேட்டு பாருங்க, ஒரே ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ கொஷின் பார்த்தீங்கன்னா part A, part B, part C மூணு இருக்கு. பார்ட் ஏல 1 மார்க் கொஷின், பார்ட் பியில் 5 மார்க் கொஷின். இந்த பார்ட் சி இந்த 10 மார்க் கொஷின், இந்த 10 மார்க் கொஷின்ல தான் நம்ம மிஸ்டேக் பண்ணால் அரியர் வந்துடும். இந்த 10 மார்க் கொஷின்ல நம்ம என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணக்கூடாது, நம்ம எப்படி பர்சன்டேஷன் பண்ணால் நமக்கு நல்ல மார்க் வரும், அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5 10 மார்க் அட்டன் பண்ணணும், 50 மார்க் இதுதான் மெயின். இதை மட்டும் நம்ம நல்லா பண்ணிட்டோம்னா அரியரே வராது. சரிங்களா? இப்போ பாருங்க, ஒவ்வொரு யூனிட்ல இருந்தும் நமக்கு 2 கொஸ்டின் கேட்பாங்க. யூனிட் 1ல இருந்து 2 கொஸ்டின், யூனிட் 2ல இருந்து 2 கொஸ்டின், ஒவ்வொரு யூனிட்ல இருந்தும் 2 கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து 2 கொஸ்டின் கேட்டாங்கன்னா எய்தர் ஆர் சாய்ஸ்ல தான் இருக்கும். நம்ம ஏதாவது ஒன்று தான் எழுத முடியும், ரெண்டே எழுத முடியாது. ஏன்னா எய்தர் ஆர் சாய்ஸ்ல இருக்கு, ரெண்டுமே எழுத முடியாது. ஸோ இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து 2 கொஸ்டின் கேட்குறாங்க, ரெண்டுல அவங்க ஏதாவது ஒன்று எழுதணும். இதுக்கு முன்னாடி வந்த எல்லா எக்ஸாம்லையும் வந்து 90% பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்ல இருந்து 2 கொஸ்டின் கேட்டு தான் கொஸ்டின் வந்திருக்கு. சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த 2 கொஸ்டின்ல நம்ம ஒரு கொஸ்டின் எழுதணும். அதே மாதிரி யூனிட் 2ல 2 கொஸ்டின்ல நம்ம ஒரு கொஸ்டின் எழுதணும். அதே மாதிரி யூனிட் 3ல 2 கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் எழுதணும். சரிங்களா? இதுல பாருங்க, அப்ப ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நம்ம 3 யூனிட்டை தரவா முடிச்சிட்டோம்னா 3 10 மார்க் கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணிடலாம். நல்லா கவனிச்சிட்டீங்களா? 3 யூனிட்டை முடிச்சிட்டிங்கன்னா 3 10 மார்க் கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? அதே மாதிரி பேலன்ஸ் இருக்க 2 யூனிட்ல நம்ம கிளாஸ் எல்லாத்துக்கும் நான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். 5 மார்க் கொஸ்டின், 10 மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இந்த பேலன்ஸ் இருக்க 2 யூனிட்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நான் கொடுத்த அந்த important 10 mark question, 5 mark question படிச்சுங்க, நம்ம எல்லாத்தையும் மோஸ்ட்லி அட்டன் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே சார், இப்போ இதெல்லாம் சொல்லிட்டேன். இப்போ பாருங்க, எப்படி சார் நம்ம அரியர் இல்லாமல் ஃபர்ஸ்ட் பாஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கவனிங்க, இப்போ 5 10 மார்க் கொஸ்டின் நம்ம எழுதணும். 5 10 மார்க் கொஸ்டினுமே நமக்கு தெரிஞ்சதா வரும் அப்படின்னா கொஸ்டின் மார்க். ஆரம்பத்துலேருந்து படிச்சவங்களுக்கு 5 கொஸ்டினுமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம எழுதிடலாம். இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சவங்களுக்கும் ஒரு 5 கொஸ்டின் ஒரு 3 கொஸ்டினாக தெரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ பாருங்க, மினிமம் நான் சொல்றேன் 3 கொஸ்டின் நீங்க எழுதுறீங்க. இப்போ பாக்குறீங்க, கொஸ்டின் பாக்குறீங்க, 5 கொஸ்டின்ல 3 கொஸ்டின் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அந்த 5 கொஸ்டின்ல 3 கொஸ்டின் நம்ம படிச்சது வந்துருச்சு. அந்த 3 கொஸ்டினை நீங்க ஃபர்ஸ்ட் எழுதணும். சரிங்களா? நீங்க எடுத்த உடனே பார்ட் ஏவோ பார்ட் பியோ அட்டன் பண்ணாதீங்க. டைரக்டா கொஸ்டின் வாங்க முடியும், பார்ட் சியை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பார்ட் சில 10 மார்க் கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் 3 கொஸ்டின் நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் எது இருக்கு, அந்த 3 கொஸ்டினை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? பாத்தீங்கன்னா அந்த 3 கொஸ்டினையும் நல்லா சிறப்பாக எழுதுனவங்களுக்கு வந்து 8 மார்க்கு 9 மார்க்கு கிடைக்கும். சரிங்களா? அந்த கொஸ்டின் ஓரளவு நல்லா எழுதிருக்கோம், நம்ம வந்து ஒரு 500 பேஜஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம், நல்லா எழுதிருக்கோம் அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மார்க்கு கிடைச்சிரும். 5 பக்கம் 3 கொஸ்டின் படிச்ச கொஸ்டின் நல்லா எழுதிருக்கீங்க, ஒரு 5-6 பக்கம் 5 பக்கம் கொண்டு வந்திருக்கீங்கன்னா 7 மார்க் கிடைச்சிரும். அப்போ பாருங்க, 3 கொஸ்டினுக்கு 7 மார்க்னா 21 மார்க் வந்துடும், 21 மார்க் வந்துடும். சரிங்களா? நல்லா கவனிச்சுங்க, 21 மார்க் வந்துடும். பேலன்ஸ் இருக்க 2 கொஸ்டின் நமக்கு தெரியாத கொஸ்டின் இருக்கு. இந்த தெரியாத கொஸ்டினை எழுதி எப்படி நம்ம வந்து ஆவரேஜ் மார்க் வாங்கணும், அதை பத்தி நான் அடுத்த கிளாஸ்ல சொல்றேன். இப்போ தெரியாத கொஸ்டின் வந்துருச்சு, நம்ம எப்படி பர்சன்டேஜ் பண்ணா ஒரு ஆவரேஜ் மார்க்காவது வாங்கலாம். ஒரு ஆவரேஜ் மார்க் ஒரு 5 மார்க்கு 4 மார்க்கு அந்த மாதிரி எப்படி வாங்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா அந்த 2 கொஸ்டின் 5 5 மார்க் வாங்கினா 10 மார்க் ஆச்சு. ஸோ மொத்தம் வந்து 31 மார்க் கொண்டு வந்துடணும். சரிங்களா? நமக்கு பாஸ் மார்க் வந்து பாத்தீங்கன்னா 70க்கு 70 மார்க் 32 மார்க் எடுத்தா பாஸ். இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் 3 கொஸ்டின் நல்லா எழுதிருக்கோம், 7 7 மார்க் வாங்கிட்டோம், 21 மார்க் வந்துருச்சு. செகண்ட் 2 கொஸ்டின் வந்து தெரியாத கொஸ்டின் வந்துருச்சு. ஆனா அதை எப்படி எழுதணும் அப்படின்னு அடுத்த கிளாஸ் சொல்றேன். ஆனா உங்களுக்கு அப்படி எழுதுறீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜ் 5 மார்க் வந்துடும். சரிங்களா? அப்படி வந்துச்சுன்னா 10 மார்க், மொத்தம் 31 மார்க். பாருங்க, நமக்கு பாஸ் வந்து 32. அடுத்து பார்ட் பில 3 5 மார்க் இருக்கு, 15 மார்க். பார்ட் ஏல 5 1 மார்க் இருக்கு, அது 20 மார்க்ல நம்ம 1 மார்க் எடுத்த மாட்டோமா? 20 மார்க்ல நம்ம வந்து 10 மார்க் எடுத்தாலும் 41,000. ஸோ அரியரை பத்தி நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
தைரியமாக படிக்க ஆரம்பிங்க. நமக்கு அரியர் வந்துருமோ, நம்ம படிச்சிடலாமா, எழுதலாமா, அந்த மாதிரி இதெல்லாம் மறந்துடுங்க. இந்த இதை மைண்டில் வச்சுங்க. 10 மார்க் கொஸ்டின் 3 மார்க் 3 கொஸ்டின் நம்ம படிச்சது வந்துடாதா, நம்ம 21 மார்க் 25 மார்க் எடுத்துட மாட்டோமா, அந்த ஒரு தன்னம்பிக்கை கொண்டு வந்துட்டீங்கன்னா இந்த எக்ஸாம் பற்றி பயமே போயிடும். ஸோ கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் படிங்க, சரிங்களா? ஸோ இந்த 3 10 மார்க் பண்ணோம்னா 21 மார்க் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 10 மார்க் வந்து 5.5 பக்கம் கொண்டு வந்துருங்க. அதிகபட்சம் 5.5 பக்கம் 6 பக்கம் வந்துருங்க. அப்படி இல்லைன்னா 5 பக்கம் எழுதிருங்க. நல்லா படிச்ச கொஸ்டின் ஃபர்ஸ்ட் அப்படி எழுதிட்டீங்கன்னா 7 மார்க் வந்துடும், சரிங்களா? இதை நீங்க பார்த்துட்டீங்க. சரி சார், இந்த 10 மார்க்ல என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படி பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க. இந்த 10 மார்க்ல வந்து என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நல்லா படிச்சிருப்பாங்க. இந்த 3 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக எழுதிடுவாங்க. 3 கொஸ்டின் நல்லா அழகா எழுதிடுவாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 8 மார்க் 9 மார்க் கிடைச்சிருக்கும், 25 வந்துடும். ஆனால் என்ன செஞ்சிருவாங்க, இந்த கடைசி 2 மார்க் முக்கியமா என்னன்னா இந்த டைம் பத்தாம இந்த 3 கொஸ்டினுக்கு அதிக டைம் எடுத்துக்கிடுவாங்க, சரிங்களா? இந்த 2 கொஸ்டின் என்ன செஞ்சிருவாங்க, ஒரு பேருக்கு எழுதிட்டு வந்துருவாங்க. 2 கொஸ்டினை 2 பக்கம் 3 பக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு பேருக்கு எழுதிட்டு ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ஒரே பாராகிராஃபாக எழுதிட்டு வந்துருவாங்க. எந்த ஒரு தலைப்பு இருக்காது, எந்த ஒரு ஹெட்டிங் இருக்காது, எதுவுமே இல்லாமல் எழுதிட்டு வந்துருவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 1 மார்க் 2 மார்க் தான் கிடைக்கும். ஸோ என்ன செய்வாங்க, 3 கொஸ்டின் நல்லா எழுதிட்டு 2 கொஸ்டின் விட்டுட்டு வந்துருவாங்க. 10 மார்க்ல கொஸ்டின் 10 மார்க்ல மட்டும் பார்ட் சியில் 10 மார்க் மட்டும் எந்த கொஸ்டின் விட்டுட்டு வந்துடக்கூடாது, சரிங்களா? இந்த 3 கொஸ்டினுக்கு எப்படி நீங்க 5.5 பக்கம் கொடுத்தீங்களோ அதே மாதிரி தான் தெரியாத கொஸ்டின் வந்தாலும் நம்ம கரெக்டாக அந்த 2 கொஸ்டினுக்கும் 5.5, ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 5.5 பக்கம் கொண்டு வந்துடணும். ஸோ 5 10 மார்க்குக்கும் நம்ம ஈக்குவலா 5.5 பக்கம் கொண்டு வந்துடணும். 3 கொஸ்டின் 5.5 பக்கம் நல்லா எழுதிட்டு 2 கொஸ்டின் ஒரு பக்கம் 2 பக்கம் அப்படி எழுதுனீங்கன்னா மார்க் வராது, அரியர் இருக்கு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? ஸோ 5 கொஸ்டினையும் ஈக்குவல் பேஜஸ் கொண்டு வந்துடணும். இதுதான் முக்கியமான விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா சார், இந்த தெரியாத கொஸ்டின் வந்துச்சுன்னா எப்படி சார் நம்ம பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? இதுல வந்து நீங்க ஆவரேஜ் அட்டன் பண்ணா 5 மார்க் வரும்னு சொன்னேன். இதை நம்ம எப்படி ஆவரேஜ் மார்க் கொண்டு வருது அப்படின்றத நான் அடுத்த கிளாஸ்ல சொல்றேன், சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம்.